தேனோ
அறக்கொடுமை செய்தே அழாதம்மா.
செய்தேனோ
ஒரு பிச்சை வாங்க வந்தவரை
வந்தவரை
நானும் பின்னால் வர சொன்னதுண்டா.
ஓ
ஏ தாயில்லாத பிள்ளைகளை மன்னவா தலையில் எட்டி அடித்தேன்.
கைகளை அடித்தேனோ
ஒரு அன்னம் என்று வந்தவர்,
தவறை
ஆமா
ஒரு அன்னம் என்று வந்தவர்
வந்தவரை
மன்னவா அடுத்து வர சொன்னேன்.
சொன்னேனோ.
ஐயா அன்னமெண்டு வந்தவரை, சாமி அன்னமெண்டு வந்தவரை அடுத்து வர சொன்னேனோ.
ஏ ஏ ஏ
ஏ
மன்னா, எதுவும் பாவம் செஞ்சனா?
என்ன ஏதாவது பாவம் செஞ்சிருப்பியோல?
ஆண்டி அடித்தேனா? அற கொடுமைகள் செய்தேனா?
அற கொடுமைகள் செய்திட்டேனா?
பிச்சை வாங்க வந்தவரை பின்னால வாங்க அப்படின்னு சொன்னனா?
பத்து ரூபா போட்டு மீதி ஒன்பது ரூபா சில்லறை எடுத்துக்கிடுவேன்.
ஒன்னியா ஒரு ரூபா கொடுப்பியா?
ஆமா, ஒரு ரூபா கொடுப்பேன்.
அந்த மனசு யாருக்கியா வரும்?
சரி, ஆமோ அமையா.
நீங்க இதே சொல்லி அழுதுகிட்டே இருங்க. இப்படியாக பெரும்புணர்ச்சி பெண்ணான் அழுது கொண்டிருக்கும் பொழுது நான் தானே மன்னா மலடானேன், இந்த நாட்டில் உள்ளோர் தான் சிரிக்க.
அழுது கொண்டிருக்கும் போது இந்த நாட்டில் உள்ள தான் இருக்க
நான் வச்ச பொருள் தொட்ட பொருள் எல்லாமா இப்படி மலடா போகணும்.
ஏமா அழுவுத?
மந்தையில மேய்ந்து வரும் மயில பசு மலடாச்சு,
மந்தையில மேய்ந்து வரும் மழல பசு மலடாச்சு,
குப்பையில மேய்ந்து வரும் குறுங்கோழி மலடாச்சு,
குப்பையில மேய்ந்து வரும் குறுங்கோழி மலடாச்சு,
மண்ணா வேலியில மேய்ந்து வரும் ஏ மண்ணா மேய்ந்து ஒரு வெள்ளாடு மலடாச்சு,
வரும் மேய்ந்து வரும் வரும் மலடாச்சு
ஏ மண்ணா வெள்ளாடு மலடாச்சு,
டாச்சு மலடாச்சு.
ஏ வேலையில மேய்ந்து வரும் மேய்ந்து வரும்
மண்ணா மேய்ந்து
வரும்
அந்த வெள்ளாடு மலடாச்சி மலர்
வர்றோம்.
மலடாச்சி.
ஆஜி.
நான் வச்சனே ஒரு ரோசா கண்ணு, அதுவும் பூக்களை.
சரி, அது மட்டுமா மண்ணா?
வீட்டை சுத்தி சுத்தி வருதே ஒரு வெள்ளை பூனை,
அந்த வெள்ளை பூனையும் மலடாச்சு, இந்த பாதகத்தி வளர்த்த பூனை
மந்தையில மேய்ந்து வரும் மயில பசு மலடாச்சு,
அந்த குப்பைய கிண்டி வரும் குறுக்கோழி மலடாச்சு.
வேலிய சுத்தி மேய்ந்து வரும் வெள்ளாடும் மலடா போகுத மண்ணா.
என் மன்னவா,
நம் பாதகத்தி சண்டாளி இந்த உலகத்துல இருந்தா என்ன, இழந்தா என்ன, இருந்தாலும் நாம இழப்போம் ஐயா.
ஐயையோ, ஏ எலப்பமையா,
ஏ இறந்து போயிட்டாலும் குற்றம் இல்ல,
ஏ குச்சம் இல்லை மன்னவா, ஏ எழப்பமையா, ஏ எழப்பமையா,
நாம வாழ்ந்தாலும் இழப்போம் ஐயா, வாழ்ந்தாலும் இழப்போம் ஐயா, மாண்டு போயிட்டாலும் குச்சம் இல்ல,
ஏ வாழ்ந்தாலும் சாமி இளபோ
இளப்பமையா
மண்ணா இழ போவைய
நான் மாட்டிட்டாலும் குஞ்சம்.
குற்றமில்லை.
ஏ
இருந்தா இழப்போ, இறந்து போனா குச்சம் இல்ல. பிள்ளை இல்லாத நான் இருந்தா என்ன, இறந்தா என்னன்னு சொல்லுகிறா.
பிள்ளை இல்லாத மனைவி இருந்து இடத்துக்கு
நீ அழுவுத அங்க கொண்டாடத்த பாரு, உன் மண்டை அழகா இருக்கு சிஞ்சுக்கணா.
நாங்க அழுதுகிட்டு இருக்கேன்.
ஆ
அங்கிட்டு சிஞ்சுக்கு நாக்கடி சிஞ்சுக்கு நாக்கடின்னு நானும் பிள்ளை இல்லாம வருத்தத்துல இருக்கேன்.
அவங்களுக்கு அது.
ஏழு ஏழங்குயிலே ஏழை மர வயல என்னக்கிட்டு
ஆ நீ சேலை ஒழுங்கா கட்டிட்டாலே அப்பதான் பாப்பாங்க எல்லாரும்.
கேப்பி மூடு குழந்தை இல்லாத குறை தீர்ந்து போச்சு.
அவ்வளவுதான். அப்ப பெரும்புலச்சி பெண்ணானவள் அழுது புலம்ப
ஆமோ பாடாத வாயை திறந்து சும்மா சொன்னதா படித்தா பிறகு என்னைய முதுகு தொழி உரிச்சிடும்.
அழுது புலம்பி ஆளோட்டப்படுகிறா.
ஆலோட்டப்படுகிறா.
பார்த்தான் பெரும்பழையன், எம்மா கவலைப்படாத, ஆண்டவனுடைய அருள் இருந்தால் ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
ஆமோ சரி, அந்த ஈசனோட அருள் இருந்தால் நமக்கு எப்படியாவது குழந்தை கிடைக்கும்.
நான் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்க சுவாமி.
பணம் கொடுத்து ஒரு பிள்ளைய வாங்கி வளர்த்தா என்ன என்ன
ஐயோ மன்னவா, பணம் கொடுத்து பிள்ளை வாங்கலாம்.
ஆ அப்படின்னு சொன்ன உடனே பெரும்புலச்சி
ஆமம்மா
அப்பம் பார்த்தாள். பெரும்புலச்சி பெண்ணானவள்
ஆமம்மா
என்னம்மா பண்றாள்?
என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
என்ன சொல்றா?
செய்கின்றா.
காசுக்கு ஒரு பிள்ளை வாங்கி பிள்ளை வாங்கி கடை தெருவில் விட்டோமானால் கடை தெருவோ நிறைந்திடும்.
பிள்ளை வாங்கி நாள் விட்டோமானால் திடுமா உன் நிறைந்திடுமா
ஏ மன்னா கடை தெருவோ நிறை என்னை கண்ட சன்னம் மதிப்பார்கள்.
மதிப்பார்களா?
ஏ கடை தெரிவோ நிறைந்திடும் சாமி, கடை தெருவோ
ஏ மன்னா
எம்மா
நிறைந்திடும். என்ன கண்ட சேனும் மதிப்பார்களா?
தெத்துக்கொரு பிள்ளை வாங்கி
நீ பிள்ளை வாங்கி
தெருவதிலே விட்டோமானால் தெருவதுதான் நிறைந்திடும்,
நாள் விட்டோமானா நிறைந்திடுமா நிறைந்திடுமா
தெருவதுதான் நிறைந்திடும். தேசத்தாரும் மதிப்பார்கள்.
மதிப்பார்களா?
ஏ தெருவதுதான் நிறைந்திடும், தெருவதுதான் நிறைந்திடும். இந்த தேசத்தாரும் மதிப்பார்களா?
ஏ
பணத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி
நீ பிள்ளை வாங்கி
பந்தலிலே விட்டோமானால் பந்தலும் தான் நிறைந்திடும்.
ஆள் விட்டோமானா நிறைந்திடுமா தான் நிறைந்திடுமா
மன்னா பந்தலும் தான் நிறைந்திடும். என்னை பார்த்த சன்னம் மதிப்பார்களா?
கணம் மதிப்பார்களா?
சாமி பந்தழுந்தான் நிறைந்திடும் ஐயா, பந்தழுந்தான் நிறைந்திடும்.
போடு.
மோ
என்ன பார்த்த சேனோ மதிப்பார்களா?
ஆ
ஏ கூறுகட்ட மனுஷா, இப்படி பணம் கொடுத்து ஒரு பிள்ளைய வாங்கி வளர்க்க சொல்லுறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா?
ஏ கூறுகட்ட மனுஷா. சரி, ஆமாம்மா, சரி,
பணம் கொடுத்து ஒரு பிள்ளைய வாங்கி இந்த பந்தலில் விட்டோமானா
ஆமையோ, பணம் கொடுத்து ஒரு பிள்ளையை வாங்கி இந்த பந்தலில விட்டோம்னு சொன்னா
பந்தலும் நிறைந்திடுமா? என்னை பார்த்த சனம் மதிப்பார்களா?
ஆ பார்த்த ஜனம் மதிப்பார்களா மன்னவா?
தத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி தெருவில் விடட்டுமே,
இந்த தெருவுல விட்டாலும் இந்த தெருதான் நிறைஞ்சிடுமா, தேசத்தார் தான் மதிப்பார்களா?
ஒரு பிள்ளை வந்தா அந்த தெரு நிறைஞ்சிருமா?
அது மட்டுமா மன்னா, எத்தனை தான் பிள்ளை இருந்தாலும் தாம் பிறக்கணும் பிள்ளை, தன்னோடு பிறக்கணும் பிறவி.
என்ன தான் பிறக்கணும். எப்பந்தான் இருந்தாலும் கூட பிறந்த அந்த ரத்தம் தான் துடிக்கும்.
ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமான்னு பார்த்தா ரத்தம் தான் துடிக்கும். பாத்துக்கோ,
பக்கத்து வீட்டுக்கார தங்கச்சி உன்ட்ட வந்து துடிப்பாளா?
பக்கம் பாக்கெட்ல பணம் இருக்க வரைக்கும் துடிக்கும்.
ஆ,
பாக்கெட்ல பணம் இல்லைன்னு நினைச்சா பக்கத்துல வந்தாலும் தூரம் ஓடி போத்து போயிருவா பாத்துக்கோ.
அது உனக்கு தெரிஞ்சா நல்லது.
ஆனா ரத்தம் வந்து அப்படி கிடையாது.
ஆ,
வாழ்ந்தாலும் துடிக்கும், இறந்தாலும் துடிக்கும், இருக்கும் போதும் துடிக்கும், இல்லைனாலும் துடிக்கும், பணம் வந்தாலும் துடிக்கும், வரலைனாலும் துடிக்கும், வசதி இருந்தாலும் துடிக்கும், இல்லைனாலும் துடிக்கும்.
அதான் அண்ணங்கிறது.
அதுதான் ரத்தங்கிறது பார்த்துக்கோ.
ஆமா,
ஆனா நானும் அப்படி கிடையாது. தாய்க்கு பின் தாரம்னு சொல்லிட்டு ஓடிடுவேன்.
தங்கச்சிலாம் கிடையாது.
தாய்க்கு பின் தங்கச்சிலாம் கிடையாது. தங்கச்சி எங்க லிஸ்ட்லேயே கிடையாது. தாய்க்கு பின் தாரம். இருபத்தி நாலு வயசு வரை அம்மா வளர்ப்பா, இருபத்தஞ்சு வயசுல இருந்து எண்பது வயசு வரை வாழ்ந்தாலும் செத்தாலும் வீட்டுக்காரி தான் வளர்ப்பா. தாய்க்கு பின் தாரம் வருமே தவிர தாய்க்கு பின் சிஸ்டர் வராது, ஒருபோது வராது.
நீ நீ போய் உன் புருஷனை வள.
கிழக்கை உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்காலும் உதிக்குமே தவிர தாய்க்கு பின் தாரம் மட்டும்தான்.
போயிட்டு வரட்டா நான் போ. தங்கச்சி தேவையில்ல, பேர்
நான் ஜாயிண்ட்டுக்காரியை வச்சு படிப்பேன். திருஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா உங்க அம்மா.
ஆம்,
டை அடிச்சனால வச்சு வாழ்ந்துக்கிடுவேனே தவிர ஒருபோதும் ஏந்தி நிற்க மாட்டேன், எடுத்து நிற்க மாட்டேன்.
இல்லைன்னா இவங்க அக்கா இல்லை.
முட்டை விடுத வாத்து எல்லாம் அவ்வளவுதான்.
சரி, என்னத்தா முட்டை விடுத பார்த்தா கொஞ்ச நாளைக்கு தான் முட்டை விடும்.
முட்டை விடுத வாத்து ஆ
சீசன் டைம் தானே முட்டை விடுது.
அவ்வளவுதான்.
சீசன் இல்லைன்னா முட்டை எங்க வரும்? சரி, ஏ அம்மா அம்மா பெரிய புலச்சி மாத்தா கதைக்கு வா. சரி,
இப்படி அழுது புலம்பும் பொழுது
அவன் இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்கலாம் குழந்தை இல்லைன்னு.
பிறகு என்ன செய்ய?
ஏத்தா என்ன வேணுமோ தத்து எடுத்துக்கோத்தா குழந்தை இல்லைனா.
சாப்பிட வர இல்ல, வயிறு வர பசிக்கு
சரி, வயிறு பசிக்கும்ல, இன்ஜின் சிறுசு தானத்தா, காலையில போட்ட சோரே ஓடும் ஓடும்.
நல்லா ஓடும்.
சரி, ஆமா,
இப்படி அழுது புலம்பும் பொழுது, ஏ மன்னா,
ஹலோ ஹலோ
ஆ
நமக்கு எதுக்காக பிள்ளை இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி,
நீங்க செய்யற தொழில்னாலதான் நமக்கு பிள்ளை இல்லை.
ஏட்டி சிலுப்பட்டு ஆஞ்சு விட பாத்துக்கோ. சொந்த தொழிலை விட்டா சோத்துக்கு பஞ்சம், தன் தொழிலை விட்டா தலையளவு பஞ்சம் வருண்டி கோட்டிக்காரி.
ஆ மன்னா, இந்த கருந்தொழில வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கை குழந்தை நமக்கு இருக்காது.
சரி, பெரும்புலச்சி.
ஏன்னு சொன்னா மாந்திரிக தொழில், அவன் நினைச்சா என்ன வேணாலும் செய்வான்.
சரி, ஆமா, என்கிட்ட பேசாம ஒருத்தி இருக்கான்னு நினைச்சுக்கோ, மைய போட்டா என்கிட்ட பேசுவா, எங்க அத்தாமுன்னு சொல்லுவா என்னைய.
கல்யாணம் முடிச்சவனாலும் பேசிடுவாளா? ஆ,
என்கிட்ட எவ்வளவு பேசி டார்ச்சர் பண்ண நினைச்சுக்கோ, அவ வேண்டாம்னு நினைச்சா மைய போட்டா தூர போயிருவா.
அப்பேற்பட்ட தொழில்.
அப்பேற்பட்ட தொழில். என்னைய பார்க்கவே அவளுக்கு பிடிக்கல,
போமாடக்கார
ஆ,
அவளுக்கு மைய வச்சா என்னைய பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படி தொழில் வச்சிருக்கேன், மயக்க வித்த வச்சிருக்கேன்.
மயக்கம்.
நாளத்தா அது இருந்தா தான் இப்ப நான் எப்படியே போயிருப்பேனே.
அப்பேற்பட்ட மாந்திரிக தொழிலோடு மையோடும் சிமிழோடும் மாந்திரவாதி பெரும்பளியன் வாழ்ந்து வருகிறான்.
மாந்திரிக தொழிலோடு ஆமோ
அந்த தொழிலை விட்டா என்ன?
என்ன அடியா வரப்போறவளாமா? சரி.
என்று சொல்லி பெரும்பழைச்சு சொல்லுகிறா, இந்த தொழிலை விட்டா நமக்கு பிள்ளை கிடைக்கும் அல்லவா, சரிட்டி உன் வார்த்தையை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி பொட்டி பொறுக்க எல்லாம் மைய எடுத்தான், சிமிழ் எடுத்தான், வெத்தலை எடுத்தான், மூட்டை கட்டி மேல தூக்கி வச்சுட்டான்.
அமையோ என்ன சொல்லுகிறா? சரி, உன் வார்த்தை பொண்ணா இருக்கட்டும். ஆமோ. சரி. வீடியோ மேன் என்ன அங்க போயிட்டாரு? வீடியோ மேன் கேமராமேன் இங்க வரலையா? சிரிப்ப பாரு. ஐயோ. சரி, அவன் வெக்கப்படுதான்.
ஓவிய கலையா இருக்கா?
சரி.
பெரும்பழையன் மைய எடுத்து சிமிழ் எடுத்து ஓரமா கட்டி வச்ச உடனே சோத்துக்கு பஞ்சமாய் போச்சு.
ஆமம்மா. ஆ ஓரமாக கட்டி வைத்த பொழுது ஒரு பாட்டு படுத்தீங்களா? சரி.
அப்போ பார்த்த உடனே அப்படி இருக்கக்கூடிய நேரம்
ஆமம்மா. ஆ நேரம் நேரம்.
வட்ட நல்ல பொட்டு காரி சரிய பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டு காரி சரிய பட்டு சேலக்காரி, வானுயிர சூளக்காரி வானுயிர சூளக்காரி வந்து நின்னா ஜாலக்காரி, எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய பேச்சு அம்மா நீ தரணி காக்க வாம்மா
ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி, எம்மா படுக்க பத்த பேச்சு நீ பறந்து ஓடி வாமோ.
வாம்மா போட் போடு.
ஏ
ஆ
தாய வண்ண வண்ண பட்டு உடுத்தி வகை வகையா பூவை சுத்தி, வண்ண வண்ண பட்டு உடுத்தி வகை வகையா பூவை சுத்தி, கொரப்பள்ள காட்டிக்கிட்டு கொரப்பள்ள காட்டிக்கிட்டு கோரி சட்டைய விரிச்சுக்கிட்டு எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி வாம்மா
ஆ போடு போடு. ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி, ஏ
வாம்மா.
வாமா
தாயே பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி.
பறந்து ஓடி வாமா.
ஏ
ஏ
ஏ வண்ண வண்ண பட்டு உடுத்தி வாராள பேச்சு அம்மா, வண்ண வண்ண பட்டு உடுத்தி வாராள பேச்சு அம்மா, சிவப்பு கல்லு மூக்குத்தியா சிவப்பு கல்லு மூக்குத்தியா சரசு எல்லாம் வைரங்களா, எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, மாய பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி வாம்மா.
ஆமோ. பாடு பாடு. ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி, ஏ தாயே பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி.
வாரா பாரு.
வாமா
ஆமையோ.
தாய குடத்துல நல்லெண்ணையா குளிக்க மஞ்சள் தாம்பழமா, குடத்துல நல்லெண்ணையா குளிக்க மஞ்சள் தாம்பழமா, வாசனை தரவியம்மா வாசனை தரவியம்மா வந்து நின்னா ஓவியம்மா, எங்க பேச்சியம்மா நீ எழுந்து ஓடி வா, தாய பேச்சியம்மா நீ தரணி காத்து தாம்மா.
உப்பு தண்ணி பாடு பாடு. ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி, ஏ
வாரா பாரு.
வாமா.
தாய பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி வாமோ.
ஏ
ஆ
தாயே பச்சைக்கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதி தாட்டிகையா, பச்சைக்கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதி தாட்டிகையா, பஞ்சு மிட்டாய் வண்ண பஞ்சு மிட்டாய் வண்ணத்தில பளபளக்கும் பட்டாடையும் எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி வாம்மா
பாடு பாடு. ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து வாடி, ஏ படுக்க பத்து பேச்சு நீ பறந்து மையனம் பாமா.
வாம்மா.
ஏ
ஆமையோ.
போட எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய பேச்சு அம்மா நீ பறந்து ஓடி வாம்மா,
ஏ எங்க பேச்சு அம்மா நீ எழுந்து வாடி, ஏ தாய பேச்சு அம்மா நீ பறந்து வாடி.
ஏ வாம்மா.
ஆமோ.
இப்படியாக பெரும்புளைய மன்னன் மையம் சிமிழையும் எடுத்து ஓரங்கட்டி வச்ச உடனே சோத்துக்கு கஷ்டமாயி போச்சு.
பெருமுளையம் என்ன? சரி, ஓ சோத்துக்கு பஞ்சமா உனக்கு?
ஒரு வாய் சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
நமக்கெல்லாம் பஞ்சமே கிடையாதுதா.
ஆ
பின்னால சட்டியில வெந்துகிட்டே இருக்கு. எப்ப எப்ப வேணுமோ அப்பப்ப பிச்சு போட்டுக்கோ.
எப்பதான் வேவதோ தெரியல.
அப்படித்தான் நானும் நினைச்சேன்.
ஆ ஐயா கோயில் சிவராத்திரி
ஆனா இன்னைக்கு வரதும் ஐயா கோயிலுக்கு. சரி, நல்லா இருக்கு இந்த அம்மா மண்டை அருமையா இருக்கு, லைஃபா இருக்கு. இல்ல காப்பி கலர் டை.
ஓ மண்டே அப்படித்தான் இருக்கு
ஓ அது ஒரே குடும்பம்.
செம்பட்டை. அப்போ பார்த்த உடனே சோத்துக்கு பஞ்சமான உடனே பெரும்பழச்சி பார்த்தா, மண்ணா
ஆமாம்மா. என்ன செய்கின்றா ஏம்மா பெரும்புலச்சி, என்னம்மா பிரச்சனை உனக்கு?
சாப்பிட்டு பல நாள் ஆச்சு, போய் வேட்டையாடிட்டு வாங்களேன்
சரி, ஆமோ ஆமா மன்னவா.
என்று சொல்லி பெரும்பழச்சி வார்த்தை கேட்டு
சரி, பெரும்புலச்சி வார்த்தை கேட்டு
வேட்டையாட வேணுமென்று வேணுமென்று விருப்பமோடு ஏகி வாரா
எம்மா வேட்டையாட வேணும் என்று
நூமென்றி
வேணுமென்று
விருப்பமுடன் ஏது செய்வானே.
ஏ
ஏ
ஆ
வேட்டையாட வேணும் மலையாள
வேணுமென்று தேசத்தில
பெரும்புலச்சி வார்த்தை பெரும்புலச்சி வார்த்தை கேட்டு அந்த பெரும்புளைய மன்னவர் அவன் காட்டுக்கு தவாரான், அவன் காட்டுக்கு தவாரா, அங்க வேட்டையாட வேணும் என்று
பெண்ணாயா ஐயா காட்டுக்கு தான் வாரானே
ஏ
வயிறு பசிக்கு
ஏ
வேட்டையாட வேணுமென்று
ஏ
காட்டுக்கு வருகிறான் பெரும்புளையன்.
வருகிறா வருகிறான்.
துண்டெடுத்து தோளில போட்டு எங் எங்க காட்டுக்கு வேட்டைக்கு வாரான்.
ஏம்மா தோளில் துண்டு போட்டு வர்றான் பாரு பெரும்புளையன். ஆ வருகிறான்.
வேட்டைக்கு வாரான், ஒரு அணில் சிக்கட்டுமே, ஒரு மானு புள்ளி மானு எதுவுமே சிக்க.
சரி, ஆமோ ஆமம்மா.
அப்ப பார்த்தான் பெரும்புளைய மன்னன், என்னடி அம்மா ரொம்ப முக்கியம், இப்போ நான் நானே பசியில இருக்கேன்
எம்மா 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 பெரும்புளைச்சி வந்துட்டான்டா வேட்டைக்கு.
ஏத்தா நீ அப்படியே சாப்பிட்டலாம் ஒரு குத்தா சரியில்லையா?
ஆ சாப்பிடலையா, விரதம்.
செமிச்சிட்டா? சரி, நல்லா அப்பளம் சாப்பிட்டுட்டு இப்போ இன்னொரு ரவுண்டு கேட்க உங்களுக்கு தூக்குவாளியில் எடுத்து வச்சுட்டு முடிச்சுட்டு சாப்பிடுங்க. அப்படியே எம்மா எம்மா ஏ பெருமுள்ளச்சி மத்தான் அத்தான் வேட்டைக்கு போயிட்டு வரேன், நீ இருடி.
வேட்டைக்கு வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
காட்டுல வேட்டை சிக்கல, உச்சி வெயில பாத்துக்க,
சரி, உச்சி வகுந்தெடுத்து
உள்ளங்கால்
சரி வருது. அந்த கச்சேரி நடக்கிறத பார்த்தா அதுவா வருது, நிறைய வருது.
பசியில எல்லாம் வருது. ஆ
கக்கைக்கு இடம் இல்லை. சாரி அன்னைக்கு தான் சரியா இருக்கு.
அங்க போய் கக்கு, உன் பொண்டாட்டி அள்ளி போட வருவா.
சரி, அவன் என்ன சும்மாவா?
ஆ
சரி,
அப்போ காட்டுக்கு
போக சொன்னாங்கன்னா இருக்க ஆள் தான் போயிரும்.
ஆ
அதனால விட மாட்டாங்க.
ஆமா.
வாக்கப்பட்டாச்சு சம்மந்தம் தான் ஆகணும். சரி,
காட்டுக்கு வேட்டை சிக்கவில்லை என்று மத்தியான வெயில் பார்த்தீர்களா?
சிக்கவில்லை என்றோ அது மத்தியால பூச.
ஒரு ஆலமரத்து வேடல,
சரி, ஆலமர கிளியே. சரி, அந்த ஆலமர கிழல.
ஆலமரத்து இலையில வேறல
சரி, ஆலமரத்துல தாயி துண்டெடுத்து.
ஒரு துண்டை விரிச்சான்.
சரி, போ, இப்பதாங்க பெருமலையம் வருதான் பாத்துக்க. இங்க பெருமலையம் வேட்டைக்கு போயிட்டா இப்பதாங்க பெருமலையம் உருவாயிருக்கே செய்தான். சரி
பெரும்புலையன் பார்த்து துண்டெடுத்து விரிச்சு முதல்ல வேணா ஆரம்பிப்போம்.
சரி, அதான் சரி சரி.
போய் படுத்தான், அசந்து உறக்கம். இப்படியாக பெரும்புலையன் ஆலமரத்தடியில் உறங்கிக் கொண்டிருக்க மேல இருந்து ஒரு காகமானது வந்து நிற்கிறது.
ஆமம்மா அம்மோ. சரி
அவ்வை விரதம் இருந்து
ஹலோ ஹலோ
தாத்தா, ஏக்கா காக்கா ஆம்பளை காக்காவா பொம்பளை காக்காவா?
பொட்டை
பொட்டை காக்கா. உங்களை மாதிரி பொட்டை கழுத ஆம்பளை காக்கா மாதிரி கத்து மருமோன.
ஆம்பளை காக்கா எப்படி கத்தும்?
அது இற போடலை கத்த மாட்டேங்கி. அது இவ்வளவு நேரம் மேக்கோடி மகடம் இல்லைங்க நல்ல லைஃபா பேசுனா மகடத்தை படையும் மூணு இஞ்சி தின்ன குரங்க மாதிரி உட்காந்தாச்சு.
எப்படி இதையும் குறை இதையும் குறைச்சிடணும், அங்கேயும் கூட்டிடணும்.
சரி, என்னதான் செய்ய முடியும்?
எப்படி இருக்கும்? ஆ
வாக்கப்பட்டாச்சுன்னா வேற வழி கிடையாது இல்ல.
ஆ
ஆ என்னத்தா
கேமரா.
கேமராவா? கண்டிப்பா வேணும் அது.
அப்போ பார்த்தான், அவ்வை விரதம் இருந்து ஒரு மா உருண்டையை களவு செய்து வந்தது காகம்.
அப்படி சரி, உங்க களவு செய்து கொண்டு வந்தது ஒரு காக்கை.
ஒரு காக்கா இன்னொரு காக்காவை பார்த்தோன்னே ஆன்னு கத்து. ஏன்னா தான் கூட்டத்தோட தான் சாப்பிடும்.
சரி,
அதுக்குதான் திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு,
ஹலோ ஹலோ.
ஆமா, என்ன எழுதியிருக்காரு?
அதை சொல்ல விரும்பல.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
காக்கை கரம்
எப்படி தாயி? சரி, அக்காக்கா இக்காக்கா காக்கா காக்கை கக்கர பக்க சக்கர பக்க காக்கைவின் காக்கை அவ்விதமான பெரிய காக்கையே காக்கை.
மறந்துட்டு.
இதுதான் திருக்குறள் எழுதுன திருக்குறள் காக்காக்கு. சரி,
அப்படியாக அந்த காகமானது இன்னொரு காகத்தை பார்த்த உடனே ஆ என்று கத்தியது.
காகத்தையே பார்த்த பொழுது காக்கா என்று கத்தியது.
அது வாயில இருந்த மாவு உருண்டை பெரும்பளையின் மார்பில வந்து விழுந்தது.
படே அப்படி
பார்த்தான் பெரும்பளையன். அப்படி மாவுருண்டை எடுத்துக்கொண்டு
அம்மா என்னம்மா செய்ய போறிய?
எங்க வருகிறான்?
இவர் என்றால்
அந்த இருந்து பயணமாகி பையன்
பயணமாகி
மாவுருண்டை எடுத்து கொண்டு ஏ பெரும்புள்ளைய மன்னவரும்
எடுத்து கொண்டு அண்ணா வரும்
அம்மா அம்மா பெரும்புள்ளச்சி பெரும்புள பெரும்புளச்சி அத்தானோட வார்த்தை கேளு, ஏட்டி அத்தானோட வார்த்தை கேளு
பெரும்புழச்சி வார்த்தை கேளு, வார்த்தை கேளு, வார்த்தை கேளு.
ஏ அம்மா அம்மா பெரும்புளச்சி பெரும்புளச்சி, இந்த அத்தானோட வார்த்தை கேளு
பெரும்புளச்சி.
வார்த்தை கேளு.
கேளு.
ஏ
இப்படியாக பெரும்புளை ஆபரேஷன் டி நடக்கு.
அங்க ஆபரேஷன் நடக்கு, குடல் வாழ்வு ஆபரேஷன்.
பெரும்புளையன் அந்த மாவுருண்டை எடுத்துக்கொண்டு பார்த்தான்.
சரி, இப்படித்தான் போன கோயில சொன்னதுக்கு அறுத்து விட்டுருக்காங்க.
திடீர்னு காகம் வந்து போட்டிருக்க. ஆ
இந்த கோயில சொன்னோம்னா நமக்கு ஆட்டமா இருக்கணும். சரி, ஆ எடுத்துக்கொண்டு ஏம்மா ஏ சம்சாரம்,
மாவுருண்டை எடுத்துக்கொண்டு மனைவியை நோக்கி வாரா. எட்டி பெரும்புளச்சி போங்கங்க, நானே பிள்ளை இல்லைன்னு கவலத்துல இருக்கிறேன்.
கவலைப்படாதடா, கவலைப்படாத, கண்ணீரத்தோட உனக்காண்டி அத்தான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
ஆ சரிங்க, சோறு கொண்டு வந்திருக்கீங்களா?
சோறு திங்கையில இருக்க சோத்து மாடம் அவளை என்னன்னு பாருலா.
ஏத்தான்
என்னம்மா அது?
பெரும்பளையம் கொண்டு வந்து மா உருண்டை கொடுத்தான் அல்லவா?
ஓ, மா உருண்டை கொடுக்கறான்.
ஏன்னா அவ்வை விரதம் இருந்து செய்யக்கூடிய உருண்டை ஆண்கள் பார்க்க கூடாது,
அந்த உருண்டையோட மகிமை என்ன தெரியுமா? பெண்கள் தான் அந்த உருண்டையை செய்யணும், பெண்கள் தான் அந்த உருண்டையை சாப்பிடணும்.
ஆண்கள் பார்க்க கூடாது, பெண்கள் பார்க்கணும்.
அல்ல நல்லா மொங்க மொங்க திங்கணும் பெண்கள் மட்டும்தான்.
ஆனா இப்போ அதை போய் திரிக்கிறதே.
ஆண்கள் வந்து அந்த முழிச்ச முழிச்சோன்னா கண்ணு தெரியாம போயிருமா.
அப்போ அது
ஆனா இப்ப திரிக்குது, ஏ சுரேசப்பா, அந்த சுப்பிரமணியன் கடையில போய் இந்த அரிசி திரிச்சிட்டு வாங்களேன்.
ஏ ரமேஷ் அப்பா போய் திரிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதே இங்க ஆம்பளைத்தான்.
அங்க திரிக்கிறதும் ஆம்பளை தான், அங்க கொண்டு போறதும் ஆம்பளை தான்.
என்ன யுகம் கலியுகம்.
அது அவை உருண்டம்னு கிடையாது.
இப்போ இப்போ சிரிக்க வேண்டாம், கொண்டாட வேண்டாம், பாக்கெட்டு மாவே இருக்கு.
ஆ ஓ, பாக்கெட்டு மாவே இருக்கா, ஒரு இல்லை.
ஆமா.
ஆமா, அப்பேற்பட்ட உருண்டையை தன் மனைவி பெரும்புலச்சிக்கு கொடுத்ததால் இவன் பேச்சு போட்டித்தான்.
பார்த்தாள் பெரும்புளச்சி, கணவன் கொடுத்த உருண்டை கடவுள் கொடுத்த மாதிரி அல்லவா,
அந்த ஆளன் கொடுத்த உருண்டை ஆண்டவனே கொடுத்த மாதிரி அல்லவா,
புருஷன் கொடுத்த உருண்டை பகவான்
எம்பெருமாளே கொடுத்த மாதிரி அல்லவா.
என்று சொல்லி மாவுருண்டை எடுத்து வாயில போட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா அப்படி வயிற்றுல போய் ஒதுங்கியது.
ஆமோ, சரி. ஆமா, வலது பக்கமாக ஒதுங்கிய பொழுது
மா உருண்டை சாப்பிட்ட காரணத்தால் பெரும்புளச்சி வெண்கொடியானவள்
பெரும்புலச்சி பொம்பளை
என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்னமா செய்கின்ற
அன்று முதல் குள்ளி மறந்தாள் அருங்கள்ளியால் கர்ப்பமானாள்.
ஏ அன்று முதல் குழி மறந்தாள் அருங்கிளியாய் கற்ப முற்றாள்.
மூச்சு மாதங்குள்ளி மறந்து முழுகாம இருக்காள.
ஏ முப்பது நாள் குழி மறந்து முப்பது நாள் இருந்தாள்.
கன்சீவா இருக்கா?
நாற்பது நாள் கர்ப்பமா,
போனா கற்பமானா
நாற்பது நாள் கர்ப்பம்.
அந்த நங்கையான பெரும்புலச்சி
புலச்சி
நாற்பது நாள் கர்ப்பமா சாமி, நாற்பது நாள் கர்ப்பமா ஏ தாயான மைனியோ ஏ ஆ.
மா உருண்டை சாப்பிட்ட காரணத்தால் பெரும்புலச்சி பெண்ணானவள் என்ன
எத்தா பெரும்புலையன் வந்து எனக்கு அண்ணன் மாறி, பெரும்புலச்சி வந்து பெரும்புலையும் பொண்டாட்டி.
அன்னை மாறி.
சோ எனக்கு மைனி முறை வரும்.
அப்ப அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி,
ஆமா, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி.
அதுதான் நம்ம குடத்துக்காரன் புத்தி.
ஏத்தா நான் அப்படி கிடையாது தா.
எப்படி
அண்ணன் பொண்டாட்டி எங்க அம்மா மாறி, தம்பி பொண்டாட்டி என் தாய் மாதிரி பாத்துக்கிடுவேன்.
சொன்னாங்க சொன்னாங்க. ஆ
என்னைய நம்பி என்ன என் தம்பி விட்டுட்டு போட்டு சம்சாரத்தை என்ன செய்வான்?
இப்ப உள்ள மனசு என்ன செய்வான்? அண்ணன் வீட்டுல இருந்தா வீட்டு பக்கம் போக மாட்டான்,
சரி, உன் அண்ணன் எப்ப போவான், தின்ன எப்ப காலியாகும்னு நினைக்கான்.
நம்ம குடத்துக்காரன் போல. அதுதான் சரி.
அண்ணன் செருப்பு வீட்டுல கிடந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, தம்பி தலை வச்சு படுக்க மாட்டான்.
ஆ
இதே அண்ணன் செருப்பு வீட்டுல நினைச்சுக்கோ, விஸ்திரி போட்டி கையில வச்சுட்டு, ஏன் மதினி அண்ணன் எங்க போயிருக்கா, வெளியே போயிருக்கானோ, கதவை பூட்டிட்டு இரு, அப்புறம் வாரேன்.
என்ன ஆமாத்தா அப்படிம்மா.
அவ அவ சரி குழந்தை நேர வாங்க பறவை அப்படிம்பா.
குழந்தைமில்ல புருஷனுக்கு அடுத்து அவர் தானே.
சரி, ஆமா பறவை ஏன் கேட்கணும்.
என்ன
புருஷன் கூட டெய்லி அத்தாம்னு கூப்பிட முடியாது, ஏங்க வாங்கன்னு தான் கூப்பிட முடியும்.
ஆமா இல்ல இல்ல
ஆனா கொழுந்தனார் அப்படி கிடையாது, வாழ்க்கை பூரா அத்தான் அத்தாம்னு கூப்பிடலாம்.
கூப்பிடணும் என்று சொல்லி
சரி அம்மா தெரியலத்தா, அந்த சொடல் அன்னைக்கு நமக்கு இப்படி எழுதியிருக்கான்.
மா உருண்டை சாப்பிட்ட உடனே பெரும்புலச்சி பெண்ணானவள் அன்று முதல் குழி மறந்த அரங்கிளியாள் கர்ப்பமுற்றாள்.
சிநேகிதனே அரங்கிலியால் கர்ப்பமுற்றா.
நங்கை அவள் குழி மறந்த நாற்பது நாள் கர்ப்பமுச்சு முழுகாம இருக்கிறா, மாசமா இருக்கா.
ஆமோ, ஓ கன்சீவா இருக்காங்க அம்மா. சரி, ஆம், ஆ பெரும்புலச்சி பெண்ணானவள்
இப்படியாக பெரும்புலச்சி பெண்ணானவள் மாசமா இருக்கக்கூடிய நேரம் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆ நேரம் நேரம் என்னம்மா செய்கின்ற?
நான்காவது மாசையிலமா
மாத்தையிலே
ஏன் நங்கையான பெரும்புலச்சி
பெரும்போளாச்சி
நாறு தங்கா திங்களுற்றாள்.
பாட்டு பாடு.
திங்களூற்றா
அவ ஐந்தாவது மாசையில்
இலே
அங்கே அறவையரு பூரணமா.
பூரணமா
அங்க ஆறாவது மாசையில்
மாத்தையிலே
ஆமா
அங்க ஆறாவது மாச
மாத்தையிலே
அவளுக்கு அங்கமெல்லாம் தங்க
தங்க நீரோ
அம்மா ஆறாவது மாசையிலே ஏ போட் போட் மாசையிலே ஏ அங்கமெல்லாம் தங்க நீரம்.
போட் போட் மாசையில ஏ பேச்சு வாரா பாரு.
ஏ
ஏழு எட்டு மாசமாச்சு
ஐயாச்சே
ஈஸ்வரன தஞ்சமேன்ற
ரா
எட்டாவது மாசையில அவளுக்கு அடிக்குதையா திட்டு போட்டு எல்லாம் உடம்பு சூழியானா.
யிலே முட்டு ஆனா
ஒன்பதாவது மாச
இலே மாசையிலே
ஒன்பதாவது மாச அங்கே உடையவனே தஞ்சமன்
தஞ்சோமென்றா.
ஏ நயனல்ல மந்தினிலே ஒன்பதாவது மாசையிலே உடையவனே தஞ்சமென்று வயிறு பைகி.
பெரும்புழச்சி இருக்கும் பொழுது ஐயாவுக்கு தோரணை பத்தியா நம்ம அண்ணனுக்கு
ஆமம்மா. எப்படி தாயி? அப்படி அதான் சரி. ஆ
பெரும்புழச்சிக்கு நாலு ஐந்து மாதமாச்சு.
ஆமோ
அரை வயிறு பூரணம்.
ஆமா, அஞ்சாவது மாசத்துல அரை வயிறு பூரணமா தாயி.
ஆறு மாசத்துல அங்கமெல்லாம் தங்க நிறம்.
ஊருக்காரிக்கு தெரிஞ்சா கண்ணு போட்டுருவானே,
ஆ
மூடி மூடி மறைக்கா.
முந்தானை எடுத்து இப்படி மறைச்சுக்கிடுவா.
மர முந்தான எடுத்து மறைச்சு மறைச்சு பாத்துக்கோ. ஏன்னா ஊருக்காரி பார்த்தானா யாத்த பெரும்புழைச்சி மாசமாயிட்டா, உள்ள பிறக்கும் போதே அங்க இதாயிரும் பாத்துக்கோ.
எம்மா மாசமா இருக்கா அப்படின்றவா. ஆ இப்படியாக பெரும்புழச்சி பெண்ணாளுக்கு ஆறு மாசம் அங்கமெல்லாம் ஏன்னா மாசமா இருந்தான்னு வச்சுக்கையன்
அதனால மறைச்சு மறைச்சு வைக்கும். ஆமோ ஏத்த என்ன வயிறு வீங்கிருக்கு? இல்ல கண்ணைக்கு நிறைய சாப்பிட்டுட்டு அதான் வயிறு வீங்கிருக்கு, வேற ஒண்ணும் இல்லையா?
அப்படின்றவா.
மாசமா இருக்கு, மாசமா இருக்க ஏத்த புருஷங்களா இருக்கா எப்படி மாசமா?
வேற இல்லையா? அல்ல.
புருஷன் அங்க பெங்களூருக்கு போயிட்டுறாரு.
அதானே கேட்டேன். அப்ப நிறைய சாப்பிட்டுருக்கான்.
ஆஹ் ஏழு மாதமாச்சு.
சரி,
இனி சேலைய கட்டாத, அது நல்லாவே கட்ட மாட்டிக்க.
ஏன் தா சரியில்லையோ?
உன் பொண்டாட்டி பின் குத்திக்கிடுதியா?
பின் பின்குத்தை சரியில்லையோ? அவ பெருமுளைச்சு அப்படி இருக்காத்தா?
ஏழு மாதமாச்சு ஈஸ்வரனே தஞ்சமென்று.
ஆமோ ஆமம்மா.
எட்டு மாசம் அவளுக்கு அடிக்க திட்டு முட்டு.